மிகவும் அன்பான தேவ ஜனமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் ஆ இயேசுவை பேசுவேன் இந்த தின தியான நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் என் ஆண்டவருக்குள்ள மிகவும் சந்தோஷமா இருக்கிறேன் எப்பொழுதும் சந்தோஷமா இருந்து ஆண்டவருடைய வசனத்தை கவனியுங்கள் ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பாராக நாம் இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய நல்ல வசனத்தை பார்ப்போம் வாருங்கள் ரோமர் ஒன்று இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஆகிய வசனங்கள் அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவு உள்ள மனுஷர்கள் பறவைகள் மிருகங்கள் ஊறும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள் இது நிமித்தம் அவர்கள் தங்கள் இருதயத்தில் உள்ள இச்சைகளினாலே ஒருவரோடு ஒருவர் தங்கள் சரீரங்களை அவமானப்படுத்தத்தக்கதாக தேவன் அவர்களை அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார் பாருங்கள் தேவ ஜனமே யாத்திரகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டு நாலு ஐந்து ஆறு ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன் அவர்கள் கையிலிருந்து ஆரோன் அந்த பொண்ணை வாங்கி கருவினால் கருப்பிடித்து ஒரு கன்று குட்டியை வார்ப்பித்தான் அப்பொழுது அவர்கள் இஸ்ரவேலரே உங்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றார்கள் ஆரோன் அந்த கன்றுக்குட்டியை பார்த்து அதற்கு முன்பாக ஒரு பழிபிடத்தை கட்டி நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று கூறினான் மறுநாள் அவர்கள் அதிகாலையில் எழுந்து சர்வாங்க தகன பலிகளை இட்டு சமாதான பலிகளை செலுத்தினார்கள் பின்பு ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்தார்கள் அழிவு இல்லாத தேவனாய் அவர் இருக்கிறார் அவருக்கு ஒரு ரூபத்தை கொடுத்து இதுதான் தேவன் என்று சொல்ல முடியாது உங்க வீட்டிலே ஏசு கிறிஸ்துவை தாடிலாம் வச்சு ஒரு போட்டோ மாட்டியிருந்தீங்கன்னா ஹலோ லூயா அதை நீ எடுங்கன்னு சொல்ல மாட்டேன் பட் அது வைக்கிறது அதனால் நம்மளுக்கு ரொம்ப ஒன்றும் பிரோஜனம் கிடையாது ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவியா இருக்கிறார் ஹலோ லூயா அதனால அவர் ஆவியாகிய தேவன் இனிமேல் வர வரமாட்டார் இயேசு கிறிஸ்து அவர் கிளவுட்ல வருவார் வந்து நம்மளை எடுத்துக்கொள்ள வருவார் ஹால லூயா அவர் ஆவியா இருக்கிறார் பாருங்க இப்போ மோசே மலைக்கு போயிட்டாரு போயிட்டு அவர் வரவே இல்லை ஆயிடுச்சு ஆண்டவர் சமூகத்திலே இருக்கிறாரு இஸ்ரேவியலர்களுக்கு உங்க பொறுமை இல்லை அப்படியே அழக்கிழிப்பு வருது அவங்களுக்கு அவங்க சொல்றாங்க மோச எங்க போனானோ தெரில ஆரோன் நீ தெய்வங்களை உருவாக்கு அப்படின்னு சொல்றாங்க உன்ன ஆரோனும் இருந்துகிட்டு உங்க நகையெல்லாம் கொண்டு வாங்கன்ட்டு இந்த நகையெல்லாம் வச்சு ஒரு சிற்ப கருவினால் கருப்பிடித்து ஒரு கன்று குட்டியை வார்ப்பித்தான் கன்று குட்டி வந்துருச்சு கோல்டன் காஃப் ஹலோ லூயா ஆமா இப்போ சொல்றாங்க இந்த கோல்டன் காஃப் தான் எகிப்துலேருந்து உங்களை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்றாங்க ஹலோ லூயா ஆண்டவருக்குரிய மகிமையை வேற யாருக்கோ கொடுக்குறாங்க பாருங்க இதுதான் தெய்வங்கள் இதுதான் கொண்டு வந்ததுன்னு சொல்றாங்க ஆரோன் சொல்றாரு இந்த கன்று குட்டிக்கு நாளைக்கு ஒரு பலிபிடத்தை நான் கட்டி கர்த்தருக்கு பண்டிகை என்று சொல்றாரு கன்று குட்டி ஆனா அவர் சொல்றது என்ன சொல்றாரு கர்த்தருக்கு பண்டிகையை நாளைக்கு கொண்டாடுவோம் என்று சொல்றாரு பாருங்க நடந்தது என்ன தெரியுமா அதிகாலையில் எந்திரிச்சாங்க சர்வாங்க தஹனி பலிகள் இட்டாங்க சமாதான வழிகளை இட்டு பின்பு ஒரே ட்ரிங்க்ஸ் போட்டு களியாட்டம் நடக்குதுங்க மேல இருந்து மோசையை வர்றதுக்கு ரெடி ரெடியாயிட்டாரு ஹலோ லூயா இங்கே ஒரே களியாட்டம் களியாட்டம் ஒரே ட்ரிங்க்ஸ் போட்டு டான்ஸ் ஹலோ லூயா அந்த கோல்டன் காஃப் பக்கத்தில் அந்த பக்கத்துல இருந்து ஒரே டான்ஸு மோஸ்ட் ஆண்டர் சொல்றாரு ஓ போ உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து போட்டார்கள் ஹலோ லூயா அவர் அழிவில்லாத தேவன் அவருடைய ரூபமே கிடையாது ஹலோ லூயா அவருக்கு ஒரு ரூபத்தை சொல்லி ஆன்றுடைய நாமத்தை கீழே போட்டாங்க அது நடந்தது களியாட்டம் அதுக்கு வேறு எங்க இருக்குன்னா பொறுமை இல்லை மோசை போயிருக்காரு வருவாருப்பா அதுக்குன்னு ஒரு ஒரு காரியம் சாரால் பாருங்க பொறுமை இல்லை வயசாயிருச்சு ஆப்ரஹாமியும் சேர்த்து விட்டாங்க அதனால பிறந்தது இஸ்மாயில் இஸ்மாயில் இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் ஜனங்களுக்கு முள்ளாதான் இருக்கிறார் பாருங்க நம்ம வாழ்க்கையில பொறுமை இல்லாம ஆண்டவர் காரியத்தை மற்றவங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம் ஆண்டு செய்ய போறாரு அதுக்குன்னு ஒரு கன்று குட்டியை கொண்டு அந்த இஸ்மாயில் தான் நமக்கு எதிராக வந்து அந்த கன்று குட்டி தான் நமக்கு எதிராக நிற்கும் அந்த இஸ்மாயில் இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை ஆமா கன்றுகுட்டி பாருங்க நடக்குது களியாட்டம் நடக்குது இழிவான இச்சைகளுக்கு ஒப்பு கொடுத்தாருன்னு அவர் ரோமர்ல வாசம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஏன் கொடுத்தாரு அழி தேவனுடைய ரூபத்தை கண்டு குடிக்க நீ கொடுத்துட்ட உனக்கு வாழ்க்கையில வந்துருச்சு இச்சை ஒரே டான்ஸ் நடக்குதுங்க மோசே வந்து ஆண்டருடைய பக்கத்தில் யாரெல்லாம் இருக்கீங்களோ வாங்கன்னு சொல்றாரு வந்துட்டாங்க இப்போ ஒரு மனுஷனுடைய பட்டயம் இன்னொரு மனுஷனுக்கு எதிராக இருக்கட்டும்னு சொல்லி சொல்றாரு அப்போ கத்தியை வச்சு ஒருவனை ஒருவர் கொலை பண்றாங்க அங்கு பெரிய சாவு அங்கே ஹலோ லூயா எங்கு கர்த்துடைய மகிமையை நாம் பிறருக்கு எடுத்து கொடுக்குறோமோ அங்க சாவு வரும் தேவஜனமே ஜனமே அங்கு இஸ்மாயில் வருவான் பாருங்க லூக்கா மூன்று இருபத்தி ரெண்டை வாசித்து பாருங்க வாசித்தீங்கன்னா தெரியும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேப்டிசம் எடுத்துட்டு அப்படியே தண்ணிலருந்து வெளியே வந்துட்டு ஜோவம் பண்ணுறாரு அப்பொழுது பரிசுத்த ஆவியான தேவன் என்ன ரூபத்தில் வந்தா தெரியுமா புறா ரூபத்தில் வந்தாரு அழிவு இல்லாத தேவன் அழிவுள்ள ஒரு புறாவின் ரூபத்தில் வந்தார் அதாவது நீங்க கன்று குட்டிக்கு கொடுக்காதீங்க அவர் சூஸ் பண்ணுவார் எப்போ என் மகிமைய கொஞ்சம் குறைச்சி ஒரு புறா மாதிரி ஆக்கிட்டு வரும்னு அவருக்கு தெரியும் அப்ப அவர் வருவாரு வந்து ஏசு கிறிஸ்து மேல இறங்கும் பொழுது நடந்தது என்ன தெரியுமா வானத்திலிருந்து ஒரு சத்தம் வருது இது என்னுடைய நேசகுமாரன் அப்படின்னு வருது அங்கு பரிசு தாவியானவர் மகிமைப்படுகிறாரு பிதாவாகிய தேவன் மகிமைப்படுறாரு இயேசு கிறிஸ்துவ மகிமைப்பட்டாரு திருத்துவ தேவன் மகிமைப்பட்டாங்க ஹலலூயா நீங்க மகிமையை மாத்தி கொடுக்காதீங்க கன்று குட்டியை வார்ப்பிக்காதீங்க ஹலலூயா ஆண்டோருக்கு எல்லாம் தெரியும் ஹலலூயா அவசரப்பட்டு ஒரு கன்று கொண்டு வராதீங்க அங்கு இச்சியும் சாவும் வரும் தேவ ஜனமே அவசரப்பட்டு ஆப்ரஹாமையும் ஹாகாரையும் சேர்த்து விட்டுறாதீங்க அங்க இஸ்மாயில் வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுப்பான் ஹலூயா ஆண்டோடைய மகிமை அவருக்கே பொறுமையாக காத்திருங்கள் ஆண்டு உங்களை ஆஸ்வதிப்பார் நம் ஜிவிப்போம் ஆண்டவரே நீர் கற்றுக் கொடுத்த நல்ல வசனத்துக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே நீர் பேசு என்று சொன்ன வார்த்தையரன் நான் பேசியிருக்கிறேன் ஆண்டவரே இதனால் இவர்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகட்டும் வழி வாசல்கள் உண்டாகட்டும் கண்ணிகளெல்லாம் அழிந்து போகட்டும் வாசல்கள் பிறக்கட்டும் அதில் பிரவேசிக்கட்டும் சொல்றாரு உன் பாதை நெய்யாய் பொழியும் உங்களை ஆசிர்வதிக்கிறார் உன் களஞ்சியங்களை நான் ஆசிவதிக்கிறேன் அவர் சொல்றாரு ஓ தேவனுடைய பர்வதத்தில் உன் தேவைகள் சந்திக்கப்படும் என்று ஆண்டு பேசிக் கொண்டிருக்கிறார் உன் கயிறுகளை நான் உடைக்கிறேன் உன் கட்டுகளை நான் அழித்து போடுகிறேன் தேவன் சொல்லி உங்களை ஆசிர்வதிக்கிறார் உங்களை பாதுகாக்கிறார் நன்றி ஆண்டவரே நன்றி செலுத்தி இந்த ஜபத்தை எங்கள் அன்பர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஏழுக்கிறோம் எங்கள் வல்ல பிதாவே அமேன் அமேன்